சாதம் அடுப்பில் வெந்துட்டுருக்கு. சாம்பார் எல்லாம் கலக்கி வச்சுருக்கேன். ரெண்டு விசில் விட்டுட்டா வேலை முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் சோயா பீன்ஸ் இது வந்து சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சாகணும். அதுக்கப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சாகணும். இதுதான் இன்னைக்கு நம்ம வீட்டு லஞ்சு. ஓகேவா? மீன் மேக்கரு நல்லா வந்து கழுவி வெந்நீரில் போட்டு உப்பு போட்டு நல்லா புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். சரியா? இதில் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பவுட்ரு போடுறோம். இதை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்குவோம். கார்ன்ஃப்ளவர் போட்டுக்குவோம் கொஞ்சம். கார்ன்ஃப்ளவரு, மிளகாத்தூள் கொஞ்சோன்னு, அவ்வளோதான்.
ஓடாதீங்க.
போட்டு எங்கே கிட்ட போகிறோம். சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆகிட்டே இருக்குது, எடுத்துகிட்ருக்கோம். இதுக்கு மேலே விட்டோம்னாக்கா கருகிடும். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்ல தயிர் கொஞ்சம் அதிகமாயிட்டுன்னு நினைக்கிறேன். அதனால் ரொம்ப ஒட்டுது. தயிர் இல்லை கார்ன்ஃப்ளவர் பவுடர் ஏதோ ஒன்று அதிகமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதுதான் வந்து ஒட்டுது. ஓகே, அதுக்கப்புறம் சாம்பாருக்கு ரெடியாக இருக்குது பாருங்கள். சாம்பார் தாளிச்சு விட வேண்டியதான் சாம்பாரை. சாதமும் ரெடியாக இருக்குது. மீன் மேக்கரு ரெடியாக இருக்குது. மீன் மேக்கரை வறுக்கணும். இன்றைக்கி எங்களோட லஞ்ச் இதுதான்.
எனக்கு நானே வீடியோ பிடிச்சி தான் அப்லோட் பண்ண வேண்டியதாக இருக்குது. வீடியோ பிடிக்கிறதுக்கு ஆள் இல்லை. இந்த பசங்க வீடியோ பிடிங்கனாக்கா சொல்கிறதே கேட்குறது இல்லை, ரொம்ப மோசம் பண்ணுறாங்க பசங்களாம். சிக்ஸ்டி ஃபைவ் வந்து இப்போல்லாம் என்ன செய்யுங்க, கேசரி பவுட்ரு போடாதீங்க. கேசரி பவுட்ரு போடாமல் அதுக்கு நம்ம ரெடிஷாக இருக்கிறதுக்கு தான் இப்போ வந்து காஷ்மீர் மிளகாத்தூள் இருக்குது பார்த்தீங்களா. அதனால் வந்து நம்ம கடையில் வாங்குற அந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பவுடரை அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணலாம், கேசரி பவுட்ரும் கேசரி பவுடரையும் அவாய்ட் பண்ணிவிட்டு காஷ்மீர் மிளகாத்தூள், அதுக்கு பதிலாக வந்து சோம்புத்தூள், ஜீரகத்தூள், மிளகுத்தூள், இதெல்லாம் கொஞ்சம் மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்து போட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காஷ்மீர் மிளகாத்தூளையும் போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தயிர் ஊற்றி கார்ன்ஃப்ளவர் போட்டு பரட்டி வச்சு கொடுங்க பிள்ளைங்களுக்கு. மேக்ஸிமம் அப்படி செய்யுங்க, அதான் நல்லது. நம்ம வந்து இந்த கடையில் உள்ள மிளகாத்தூள், இந்த இது கேசரி பவுட்ரு போடுறதெல்லாம் தயவு செஞ்சு தயவு செஞ்சு வேண்டாம். நம்மளோட ஹெல்த்துக்கு எது ஓகே அப்படின்னமோ நம்ம அதையே நம்ம சூஸ் பண்ணி போவோம். அதையே ரெடி பண்ணி அதையே பிள்ளைங்களுக்கு நல்லா ஹெல்த்தியாக கொடுத்து கொண்டு போவோம். இப்போ எதில் எந்த ப்ராப்ளம் வருது, என்ன பிரச்சனை வருது, ஒன்றுமே நமக்கு தெரிய மாட்டேங்குது இல்லையா? அதனால சாப்பாட்டில் நம்ம ரொம்ப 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 நம்ம கரெக்டாக கேர்ஃபுல்லாக இருப்போம். Okay,
Nescafe சன்ரைஸுடன் ஒவ்வொரு நாளும் ஒரு strong start. Presenting the Indian Car of the Year.
Sambar, meal maker, chicken sixty five, முள்ளங்கி சாம்பார். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மட்டும்தான் சொதப்பல் ஆயிட்டு. ஏதோ நான் வந்து அதிகமாக போட்டுட்டேன், சொதப்பல். நான் செஞ்ச தப்ப நீங்கள் செய்யாதீங்க. Okay, bye.